இட்டிலி தோசைக்கெல்லாம் அரைக்கக்கூடிய கதம்ப சட்னி எப்படி அரைக்கலான்னு பார்த்தலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் லைட்டாக வதங்கி வரட்டும். அது கூட வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இது ரெண்டுமே நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன தக்காளி பழம் வந்து கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். புளி கண்டிப்பாக வந்து சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட கருவேப்பிலை ஒரு பிடி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணுமே வந்து சம அளவில் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். மூணுமே வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இதை ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டோம்னா நல்ல ஒரு வாசனை வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்சக்கடலை, இது கூட வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். உடனே சாப்பிட போகிறீங்கன்னா தாளித்து கொட்டிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அப்படி லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி வந்து அது கூட சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஆனால் கூட கெட்டு போகாது. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த இட்லி ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய வியூஸ் கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கை நம்ம மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.